Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகான் சித்தயோகி பிரம்மஸ்ரீ சாமய்யா. இவரோட சமாதி எங்க இருக்கு? கோயம்புத்தூர்லேருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் பன்னீர் மடை என்கிற பன்னிமடை பகுதியில் இவருடைய சமாதி காணப்படுகிறது. கோயம்புத்தூர்ல கணுவாய் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம். அங்கிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவு. இவற்றை என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, இவருக்கு பிறந்த தேதியும் ஒன்று, இறந்த தேதியும் ஒன்று. யாருக்குமே பெரும்பாலும் அமையாது. பிறந்த அதே தேதியில சித்தியாகிறது இறக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் அமையாது. இவர் பிறந்தது 1892 ஆகஸ்ட் 15. ஆகஸ்ட் 15 என்ன தினம்? நமக்கு சுதந்திரம் கிடைத்த தினம். இவர் சித்தியானது 1937 ஆகஸ்ட் 15. என்ன ஒரு ஒற்றுமை ஆச்சரியம் பாருங்க இந்த மகானுடைய வாழ்க்கையில. அந்த இவரோட பிறந்த தேதி இறந்த தேதி நம்மால மறக்கவே முடியாது. இவர் கோயம்புத்தூர்ல இருக்கிறப்ப ஒரு நாள் சாலையில் சென்று கொண்டிருக்கிறார். அப்ப பெரிய ஆங்கிலேய அதிகாரி கவர்னர் ஜெனரல் எர்வின் அப்படிங்கிறவர் வந்து கொண்டிருக்கிறார். ரோடெல்லாம் மறிச்சு ரெண்டு பக்கமும் நிற்கிறாங்க. இவர் சாதாரணமாக சாலையை கிராஸ் பண்றார். வண்டி பிரேக் போட்டு நிற்கிறது. எர்வின் கோபத்தோடு அவரை பார்க்கிறார். ஒரு சன்னியாசி எப்படி இருப்பார்? அவர் டீக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு பவுடர்லாம் போட்டு தலையெல்லாம் வாரி நீட்டாக இருப்பாரா? கிடையாது. பிச்சைக்காரன் போல இருக்கக்கூடியவர்கள் சன்னியாசிகள். ஒரு துறவு நிலை என்பது அனைத்தையும் துறப்பது, ஆசைகளை துறப்பது, படாடோபத்தை துறப்பது, ஆடம்பரத்தை துறப்பது, அனைத்தையும் துறப்பது. எதுவும் இல்லைன்னா சாதாரண ஒரு பிச்சைக்காரன் போலத்தான் இருக்கும். அப்படிதான் இருக்கும் அது. அவருடைய தோற்றம் ஒரு பிச்சைக்காரன் போல இருக்கிறத பார்த்த உடனே எர்வினுக்கு கோபம் வருகிறது. கவர்னர் ஜெனரல் அவர் பார்த்துட்டு கோபம் தலைக்கேற, இந்த பிச்சைக்காரனை பிடிச்சி வெளியில தள்ளுங்க அப்படிங்கிறார். அங்கேயே ரோட்லேயே உத்தரவிடுகிறார். அவர் துரை சொல்லியாச்சுன்னா படைகள் சும்மா இருக்குமா? ஆங்கிலேய படைகள், அந்த குதிரைப்பட வீரர்கள், மற்ற வீரர்கள் அத்தனை பேரும் அவர் கிட்டக்க நெருங்குறாங்களாம். இவர் என்ன பண்றாரா சாமியா இப்படின்னு ஜாடை காமிக்கிறார். நில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, 200 நில்லுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நில்லுங்கிற போல ஜாடை காமிக்கிறார். அந்த குதிரைகளும் வீரர்களும் அப்படியே நிற்கிறார்கள், சிலைகள் போல.
அவங்களால ஒரு அடி எடுத்து வைக்க முடியல. இவர் அப்புறப்படுத்தணும் இல்லையா, துரை உத்தரவு போட்டுட்டார் இல்லையா, இவர் கிட்டக்க நெருங்க முடியல. அத்தனை பேரும் அப்படியே நிற்கிறாங்க. மீண்டும் எர்வின் சொல்கிறார், அவரை அப்புறப்படுத்துங்கள், அந்த பிச்சைக்காரனை அப்புறப்படுத்துங்கள் அப்படிங்கிறார். அவங்களால நகரவே முடியல, அப்படியே நிற்கிறாங்க, சிலை மாதிரி நிற்கிறாங்க. அப்பதான் புரியுறது, எர்வினுக்கு புரியறது இவர் யாருன்னு புரியறது. இவர் சாதாரணமானவர் அல்ல, இவர் ஒரு யோகி, ஒரு தவ யோகி. அவற்றை நாம் கடிந்து கொண்டது தவறு என்பதை உணர்ந்து வண்டியிலேருந்து இறங்கி அவற்றை மன்னிப்பு கேட்டாராம். என்னை மன்னிச்சுடுங்க, நான் தெரியாம உங்களை காயப்படுத்திட்டேன்னு சொன்ன உடனே அவர் திரும்ப அத்தனை பேரையும் பார்த்து இப்படின்னாராம். இந்த குதிரைகள், குதிரை வீரர்கள், குதிரைகள் எல்லாம் நகரத் தொடங்கின. இது கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு அவர் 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 நடத்துகிற ஒரு அற்புதம். நிறைய இருக்கு, இதில் ஒன்று இது. மூதறிஞர் ராஜாஜி உங்க அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம நாட்டில் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்ட எண்ணற்ற அன்பர்களில் வஉசி, காந்தி, நேரு, திலகர், நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா? அதில் இவரை நன்னாவே தெரியும் நமக்கு, ராஜாஜி. அவர் தமிழகத்தை பிறப்பிடமாக கொண்டவர். அவரோட காலத்தில் 1937 தான் ஆகஸ்ட் 15 தான் இவர் சித்தியானார் சாமையா. அந்த 37 ஆரம்பத்தில் ஒரு காங்கிரஸ் மாநாடு எங்க நடக்கிறது? கோயம்புத்தூர்ல நடக்கிறது. கோயம்புத்தூர்ல நடக்கிறது. அந்த மாநாட்டுக்கு ராஜாஜி கோயம்புத்தூர் வந்திருக்கார். ராஜாஜி சாமையாவை பத்தி கேள்விப்பட்டிருக்கார். சாமையா ஒரு சன்னியாசி, ஒரு துறவி, இவர்கள் என்ன சொல்கிறார்களோ அப்படியே நடக்கும். எதிர்காலத்துல பல விஷயங்களை இத்தனை வருஷம் கழிச்சு நடக்கக்கூடிய விஷயங்களை இவர்களால சொல்ல முடியும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும் அவருக்கு. என்ன பண்றார், அவருக்கு என்ன யோசனை அப்படின்னா, ராஜாஜிக்கு இந்த தேசம் சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறதே, அந்த சுதந்திரம் எப்போது கிடைக்கும் என்று சாமையாவிடம் கேட்கலாம்னு நினைக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன, நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.